அவன் உண்மையான உழைக்கக்கூடிய நிர்வாகியா இருந்தா ஐயாவா அண்ணாவாங்கிறதெல்லாம் பேசவே மாட்டாங்க. கட்சியோட தொண்டன் தான், அவ்வளவுதான். இந்த மாநாடு யாருக்கும் எதிரானது அல்ல, எல்லாருக்குமானது. அடங்குமுறை திமிரி எழு அடிச்சு போட்டு வாண்டா அது என்னைக்குமே கிடைக்காது. ஜாதி உணர்வு, நீ உன்னை தவிர எவனுமே இருக்கக்கூடாது, அடிச்சு வச்சுட்டு வான்னு சொல்லலையே. நீ அக்னியில் பிறந்தவன், நீ தர்மத்தை காப்பதற்கு பிறந்தவன், உன் முன்னாடி எந்த தீமையும் நிக்காது குரு அப்படிங்கிறதுக்காக மட்டும் கொண்டாட. இன்னமும் பாமக ஒவ்வொரு மேடையிலும் குரு அவரை பேசுகிறது, அவரன் வழிவிட்டு நடக்கிறதுங்கிறதுனால அது கொண்டாடு.
பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளர் Thilagabama அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநாடு நடந்து முடிந்திருக்கிறது. அந்த கட்சியினுடைய பொருளாளர் நீங்க, உங்களை மேடையத்தல அப்படின்னு ஒரு விஷயம் பேசப்பட்டது பரபரப்பா, என்னது?
ஊடகங்களின் எண்ணிக்கை அதிகமாயிட்டது. செய்தி ஒரே ஒரே செய்தியை தான் எல்லாரும் போட்டாகணும். ஆனா நான் போடுற செய்தி எக்ஸ்க்ளூசிவா இருக்கணும், எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா நம்ம எதை வேற ஒரு வார்த்தையில போடலாம்னு யோசிக்க தொடங்கிடணும். அதன் விளைவு தான் இந்த செய்திகள்லாம். உண்மையில இது வன்னியர் சங்க மாநாடு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இது பெரிய வேரும் அடித்தளமா இருக்குது. இது பாட்டாளி மக்கள் கட்சியோட அரசியல் திருப்புமுனையாகவும் அமையும். இன்னொன்று, பொருளாளருங்கிற நான் அந்த இடத்துல இருந்து எந்த இடத்துல நான் எங்க நிக்கணும், எங்க இருக்கக்கூடாது, எங்க திரைமறைவுல இருந்து வேலை செய்யணும், இதெல்லாம் நாங்க தெரிஞ்சு வச்சுதான் எந்த இடத்துல இன்னும் நிறைய பேரை மேடை ஏத்துறதுக்கு அந்த காலத்தை உருவாக்கணுங்கிறதும் திட்டமிட்டு. இது வன்னியர் சங்கத்துக்கான மாநாடு. அப்ப அந்த அரங்குல அவங்க இருக்கிறாங்க.
இல்ல, ஆனா வேற மாதிரி ஒரு காரணம் சொல்லப்படுது. நீங்க வந்து உங்க கட்சியினுடைய நிறுவனருக்கும் தலைவருக்கும் இடையில ஒரு சலசலப்பு ஏற்படுது.
சொல்லுங்க.
அப்ப நீங்க ஒரு கருத்து பதிவு பண்றீங்க. அந்த கருத்து வந்து டாக்டர் ராமதாஸை வந்து புண்படுத்திருச்சு. அவர் வந்து ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு, உங்களை மேடை ஏத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
எல்லாருமே ஐயா பக்கத்துலயும் தலைவர் பக்கத்துல நின்னும் அப்பதான் கேட்டுட்டு வந்த மாதிரி செய்தி போடுறீங்க. என்ன எனக்கு தான் அப்ப யார் பக்கத்துலயும் போக முடியல போல இருக்குது. இது வன்னியர் சங்க மாநாடு. என்னோட திட்டமிட இன்னும் கூட நான் அதனாலதான் முன்வரிசை கூட வரல. இதுல கூட இன்னும் மூத்த முன்னோடிகள் வன்னியர் சங்கத்துல வந்து ஐயா கட்சி தொடங்கின காலத்துல இருந்து உட்கார்ந்தவங்க கூட இருக்கிறாங்க. அதுல யாரை யாரெல்லாம் நாங்க ப்ரொமோட் பண்ணி உள்ள கொண்டு வரணும், அவங்களையெல்லாம் ஒரு சிக்கல் இருக்கு. எப்பயுமே ஒரு தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு அப்படி கடந்து போற சந்தர்ப்பத்துல வந்து ஒரு ஒரு குழப்பம் வரும். ஆஹ் நாங்க நாங்க பார்க்கப்படலையாங்கிற ஒரு கேள்வியும், எங்க எங்களுடைய கருத்துக்கள் கேட்கப்படலையாங்கிற கேள்வியும் ரெண்டு தரப்புல இருந்து வரும். இது கடைசி தொண்டை நிர்வாகிகள்ட்டையும் இந்த குழப்பம் இருக்கும். நான் நான் இப்பதான் வரேன், எனக்கு முன்னாடி வந்து ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் கட்சி தலைமையோட பயணித்தவர்கள் இருப்பாங்க. இப்ப எங்களுக்கு இதெல்லாம் சந்தர்ப்பம், அவங்களை எல்லாம் ஒரு இடத்துல உட்கார வச்சு ஓ நாங்க உங்களுக்கு பின்னாடி இருந்து வேலை பார்க்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். உண்மையில நான் அப்படியான இடத்துலதான் நான் வந்து கூட அவங்கள என்ன முன் வரிசையில பாத்தீங்கன்னா நீங்க சக்தி கமலாமான்னு நிறைய எதுக்கு போராடினேன், சாராய கடையை எதிர்த்து. இந்த இன்னைக்கு இருந்த மாதிரி எந்த வசதிகளுமே இல்லாத நேரம், ராஜகத்தோட இருந்த ஆட்கள் எல்லாம் கள்ளச்சாராய காய்ச்சறவங்க எல்லாம் பானையை உடைச்சு போராடின ஆட்களை எல்லாம் தூக்கி உள்ள முன்னாடி உட்கார வச்சிருக்கோம். அவங்க எல்லாம் முன்னாடி இருக்கட்டும் அப்படின்னு.
அப்படித்தான் நான் வந்து அந்த இடத்துல வந்து நான் என்னுடைய எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு நான் உட்காந்துருந்தேன். தலைவர் அது கூட இல்லை, நீங்க முன்னாடி வந்து உட்காருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தலைவரே தான் வந்து கூப்பிட்டுட்டு போய் உட்காராங்க. ஒரே நிமிஷத்துல ஒரு இப்படி ஒரு செய்தி, அடுத்த அப்படியே ஒரு பிரட்டுனாப்புல ஒரு செய்தி. நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்ற எந்த செய்தியை நான் நம்புறது, எந்த செய்தியை நான் நம்புறது?
இல்ல, எதுக்காக இந்த கேள்வி வருதுன்னா, இதுக்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னா அது பாமக நிர்வாகி அப்படின்னா யாரா இருந்தாலும் சொல்லுவாங்க. இப்போ வந்து அன்புமணி ஆதரவாளர், ராமதாஸ் ஆதரவாளர்.
அது உங்களுக்கு உங்கள் நீங்க தான் அந்த பிரித்துகளை வச்சிருக்கீங்க, எங்களுக்கு அப்படிலாம் இல்லை. இன்னும் பொறுத்த வரைக்கும் இன்னும் ஐயா கொடுக்கிற சிந்தனைகளை அடிச்சுவட்டில பயணிக்கிறதா அன்புமணி அவர்களே வந்து அதத்துல சொல்றாங்க, ஐயா சொன்ன செயல்படுத்த விரும்பிய அத்தனையும் செய்து முடிப்பேன், இந்த தலைவர் பொறுப்புக்கு நான் செய்து கொடுப்பேன்னு சொல்லி முடிக்கிறாங்க. அப்ப நீங்க நீங்க என்ன பொறுத்த வரைக்கும் இல்ல பாமகவோட எந்த நிர்வாகியை பொறுத்த வரைக்கும் ஐயாவா அவன் உண்மையான உழைக்கக்கூடிய நிர்வாகியா இருந்தா ஐயாவா அண்ணாவாங்கிறதெல்லாம் பேசவே மாட்டாங்க. கட்சியோட தொண்டன் தான், அவ்வளவுதான். இதுல வந்து எனக்கு அன்புமணி ஆதரவாளர் அப்படிங்கிறதுல பாமகவின் ஆதரவாளர், பாமகவின் செயல்பாட்டில் சித்தாந்தத்தை செயல்படுத்த துடிக்கிற சாதாரண தொண்டன் தான், அவ்வளவுதான். இதுல வேற என்ன இருக்கு?
இந்த மாநாட்டிலையும் டாக்டர் ராமதாஸ் பேசின விஷயங்கள்லாம் மறைமுகமா அன்புமணிக்கு தான் அந்த மெசேஜ் எல்லாம் அவர் சொன்னாரு. அவர் வார்ன் பண்ற மாதிரி பேசின அத்தனை எச்சரிக்கைகளுமே அன்புமணி ராமதாஸ்க்கு தான்.
நாளைக்கு ஐயாட்ட கேட்டுட்டு சொல்றேன், அது அந்த தலைவரை தான் பார்த்து சொன்னாரா? ஏன்னா நான் நீங்க அப்படி நினைச்சுக்கிறீங்க, அதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியுமா? கட்சி தொண்டர்களுக்கு எப்பயுமே ஐயா கராரா இருப்பார். உங்களோட உழைப்பு வந்து நான் நான் வந்து சாதாரண திட்டமிடல்களை முன்வைக்கல, அடுத்த தலைமுறையை நோக்கி நாங்க பயணிக்கிறோம். அந்த பயணத்துல நீங்க அசங்கல் பசங்களா வேலை பார்க்கவே முடியாது. ரொம்ப கராரா இருந்தே ஆகணுங்கிறது இன்னைக்கு இல்ல. ஐயா என்னைக்கு நாங்க சந்திச்சாலும் ஒரு கராரான திட்டமிடல்கள் தான். நீ சரியா இல்லைன்னு ஒரு செய்தி வந்தா யாரையுமே ஐயா வந்து இனிமே இருக்க வேணாம் முடிவு பண்றதும் ஒரே இல்ல. அவன் இல்ல அது சரியா நடத்துறதுக்கு தயாராகிறாங்க அப்படின்னா திருப்பி வாய்ப்பு கொடுக்கறதுக்கு ஐயா தயங்க மாட்டாங்க. இந்த விஷயங்கள்லாம் பாமகவுல தொடர்ந்து பயணிக்கிற எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு உங்களுக்கு வேற செய்தி இல்லை. மாநாட்டை பத்தி எந்த இடத்துல எப்பவாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும், மரக்காண கலவரம் மாதிரி ஒண்ணு நடந்துரும் அப்படின்னு எல்லாரும் கண்ணுல விளக்கெண்ணெய் விட்டுட்டு பார்த்திருந்த நேரத்துல பொதுவா வந்து ஐயா இருந்த இடத்துக்கு நான் ரீச் ஆக முடியலன்னு சொன்னா கோபப்படுறவன் தான் பாமக தொண்டை. ஆனா இன்னைக்கு நீங்க கவனிச்சு பாருங்க, எல்லா வாகனங்களின் மேலும் போட்டு விரிச்சு படுத்துட்டான். ரைட்டு, வண்டி இப்ப நகலாது, தலைவர் ஆனா பேச போறாரு, ஐயா பேச போறாங்க, அதை நாங்க இந்த போன்ல இருக்கு பாத்துட்டு இருக்கோம் அப்படின்னு அந்த இடத்தையும் கொண்டாட்ட மனநிலைக்கு மாத்திட்டான். இப்படிதான் பாமக தொண்டை இருந்தானே ஒழிய இங்க ஊடகங்களோ எதிர்கட்சிகளோ எதிர்பார்த்த ஒரு சின்ன விஷயம் கூட நடக்கலைன்ற உடனே ஐயோ மிஸ் பண்ணிட்டோமோ, கூப்பிடுறா எல்லாரையும், இந்தா நீ ஏதாவது ஒரு கண்டென்ட் இருந்தா நீ பேசு நீ பேசு நீ பேசுன்னு சில பேர் கிளப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க. உட்கார்ந்து பேசுறாங்க, நின்று பேசுறாங்க, எல்லாம் பேசிட்டு போட்டோம். எப்படியோ இன்னைக்கு உண்மையில ஆஹ் நேர்மறை அரசியலுக்கான பாராட்ட சொல்றதுக்கு யாரும் தயாரா இல்லை. நீங்க நல்லா கவனி. எதிர்மறை அரசியல்ல வஞ்சு வஞ்சு பேசுறதுக்கு மட்டும் தான் தயாரா இருக்கும். நேர்மறை அரசியல பாமக முன் வச்சுக்கிட்டே போகுது. இந்த வன்னியர் சங்க மாநாட்டுல கூட இனமே ஏழு உரிமை பெறுன்னு சொல்லி ஒட்டுமொத்த தமிழினத்தையும் நோக்கி ஒரு வாக்கியத்தை கொடுத்துட்டு போக முடியல, சொல்ல மந்திர சொல்லாக்க முடியுது.
இனமே எழுங்கிறது வன்னியர்களை சொன்னது இல்லையா?
தமிழினம் தானே. எங்க பாருங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு இனமும் தனக்குள்ளிருந்து தனக்கான எல்லாத்துக்கும் எழும்பணும்னு விரும்புறதுதான். ஏன் தொல் திருமாவளவன் அங்க இருந்து கூட்டு வந்து வடக்கு நீ எல்லாரையும் ஒருங்கிணைங்க பேசி எல்லா தோளோட தோல் நின்றாரு ஐயா. ஏன் என்ன மட்டும் தான் நீ வேண்டாம்னு யோசிக்கலையே. இன்னைக்கும் பாமக அந்த மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி எல்லா தலைவர்களையும் திருமாவளவன் உட்பட அத்தனை பேரையும் பார்த்து பத்திரிக்கை கொடுக்கறதுக்கும் எல்லாரையும் அழைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணது காரணம்
ஆனா யாருமே வரலையே, என்ன காரணம்?
நாங்க என்ன ஏற்பாடு பண்ணோம்னு முதல்ல சொல்லி முடிச்சிடறேன். காரணம், இந்த மக்களுக்கு இடையில எந்த விதமான அசம்பாவிதங்களோ அந்த இருக்கிற சகோதரத்துவ கெடுறதுக்கான சூழலோ வரக்கூடாது, நல்லிணக்கம் இருக்கணும்.
ஒரு நல்லிணக்கம் இருக்கணும்ன்றதுக்காக பண்ணணும்.
இந்த மாநாடு யாருக்கும் எதிரானதல்ல, எல்லாருக்குமானது. இந்த ஒன்று கூட எல்லாருக்குமானது அப்படின்னு சொல்லணுங்கிறதுக்காக தான் அது பண்ணணும். நீங்க நீங்க சொல்றீங்க, நானே நான் வந்து பாமகவோட பொருளாளர் நீங்க கீழே உட்காந்துருக்கீங்கன்னு கேக்குறீங்க. இப்ப இன்னும் எல்லாரும் வந்தீங்கன்னா நீங்க இடத்த விட்டு கொடுத்துட்டு இந்த மாநாடு நடக்கணும்னு இங்க யாரும் எதிர்பார்க்கிற அளவுக்கு இங்க இருக்கிற அரசியல் தலைவர்கள் தயாரால இல்லை. எங்களானா பாமக அப்படித்தான் வளர்ந்து. நீ இருக்கிற பதவி முக்கியம் இல்லை.
இல்ல சார், நல்லிணக்கத்தோட இருக்கணும்னு சொல்றீங்க. ஆனா அன்புமணி ராமதாஸ் பேசும்போது ஒரு இடத்துல மற்ற தலைவர்கள் மாதிரி நான் அடங்க மாதிரி அத்துமீறுலாம் சொல்லல அப்படின்னு சொல்றாரு.
ம் ஆமா அப்படின்னு நம்ம சொல்லல.
இல்ல, அது இன்னொரு தலைவரை குறிக்கிற மாதிரி ஆயிடும்ல. நீங்க அமைதியான முறையில நடத்தணும்னா.
நீ நீங்க நான் நீங்க இன்னொரு தலைவரை குறிக்கிறதா சொல்றீங்க. நான் வந்து மக்களை எப்படி எழுப்பணுங்கிறத அவர் சொல்லிட்டு போறாருன்னு நான் பாக்குறேன். மக்களை எப்படி எழுப்பணும்? படிச்சுட்டு வா, உனக்கான உனக்கான இருப்பு, உனக்கான வாழ்வியல் இருப்பை உறுதி பண்றதுக்கு நான் தயார் போராட தயாராக இருக்கிறேன். அது வந்து அடங்குமுறை திமிரி எழு அடிச்சு போட்டு வான்னா அது என்னைக்குமே கிடைக்காது. இன்னைக்கு ஒரு நாள் அது வந்து ஒரு நாள் சம்பவமா மாறும், தொடர்ந்த பகையாக மாறும். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் அந்த பகையத்தான் கொண்டு திருமாவளவன் விதிச்சிட்டு இருக்கிறாரு. அதை திரும்பி திரும்பி அடிச்சு அடிச்சு பூ அப்படி பூக்களை தூவி விட்டு போவோம்னு எதிர்பார்க்கிறோம். அதுக்காக முயற்சி எடுக்கிறோம். எந்த இடத்துலயும் இன்னைக்கு ஒரு விஷயம் சம்பவத்தை தப்பரா செய்யறவனை கூட நாளைக்கு அவன் சரி பண்ணிக்கிடுவான்னு எதிர்பார்க்கிற இடத்துலதான் நம்ம இருக்கணும். அந்த அப்படி ஒரு விஷயத்தான் பாமக மருத்துவர் எங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நோக்கி தான் நாங்க பயணிக்கிறதுக்கு இந்த மாநாட்டுல, இந்த மாநாடுங்கிறது பதினொன்னாம் தேதி நடந்த ஒரு நாள் மாநாடு அல்ல. நீங்க அதை ரொம்ப கவனமா பார்க்கணும்.
தொடர்ச்சியா கிராமந்தோறும் மக்கள் பயணிச்ச கட்சியினர் மக்களை நோக்கி பயணிச்ச களமும் இன்னைக்கு முடிஞ்ச பிறகு கூட எந்த ஊருக்குள்ள போனாலும் பாமக திருவிழா கொண்டாடுற கோலமா எல்லா பகுதியிலையும் பதாகைகளும் பேனர்களும் கொடிகளும் புதுசா கொடி வண்ணம் பூசிகளும் பாக்குறது பாக்குறதுக்கே மத்த ஒவ்வொருத்தருக்கும் பாமக இப்போ விழிப்பா இருக்கு, முழிச்சிட்டு இருக்கு, அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்கன்னு நினைப்பு இருக்குல்ல. இது இந்த ஒட்டு மொத்த மாநாட்டோட நோக்கமே அது ஒன்றுதானே.
இப்ப மேடையில் அவர் பேசும்போது ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்தெல்லாம் பேசினாரு, இடஒதுக்கீட்டின் அவசியம் குறித்து பேசினார், அதெல்லாம் வரவேற்கக்கூடிய விஷயம்தான். ஆனா நம்ம அக்னியில் பிறந்தவர்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசும்போது அது எந்த அளவுக்கு முற்ப முற்போக்கான சிந்தனையா இருக்கும். அதெல்லாம் வேணாம், படிங்க, வாழ்க்கையில முன்னுக்கு வாங்கன்னு சொல்றது ஓகே. ஆனா நீங்க திருப்பி புராண கதைகளை சொல்றதன் மூலமா என்ன சாதிக்க போறோம்?
நீங்க உங்க குழந்தைக்கு நிலாவுல பாட்டி வடை சுட்டுட்டு இருந்தோம்னு சொல்லி தரீங்க, புள்ள சாப்பிடலைன்னா இதா பூச்சாண்டி வந்தா புடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்றீங்களா? ஏன் உன் பகுத்தறி படிச்சுட்டு வந்த நீங்க ஏன் வந்து அதை சொல்லி கொடுக்குறீங்க? ஏன் சொல்லி கொடுக்குறீங்க? ஏன் வந்து ஒரு உண்மையை சொல்றதுக்கு ஒரு அரிச்சத்தம் கதையை ஏன் சொல்லி கொடுக்குறீங்க?
இல்ல அது ஜாதி உணர்வை ஊட்டுற மாதிரி இருக்குல்ல.
ஜாதி உணர்வை பாசிட்டிவா ஊட்டுறதுக்கும் நெகட்டிவா ஊட்டுறதுக்கும், நீ ஜாதி உணர்வு, நீ உன்னை தவிர எவனுமே இருக்கக்கூடாது, அடிச்சு வச்சுட்டு வான்னு சொல்லலையே. நீ அக்னியில் பிறந்தவன், நீ தர்மத்தை காப்பதற்கு பிறந்தவன், உன் முன்னாடி எந்த தீமையும் நிக்காது. இத ஒருத்தண்டி சொல்றதுல எனக்கு தப்பு. நீ வந்து நீ வந்து வன்னியர், நீ மட்டும்தான் நீ மட்டும்தான் வாழணும் அப்படி சொல்லலையே. நாம இந்த உலகத்தை காக்குறதுக்கு நாம தயாரா இருக்கிறோம், அதுக்காக தான் நீ பிறந்திருக்கிற, கிளம்பி வான்னு சொல்றதுல என்ன தப்புன்னு கேட்கறேன். கதைகளை வந்து புராணங்களை ஒரு பக்கம் பார்த்தா என்னடா கட்டுக்கதைன்னு நீங்க எல்லாம் சொல்றீங்க, நானா எழுத்தாளர். எந்த கதைக்கு பின்னாடியும் ஒரு பெரிய தத்துவமும் விசாரமும் இருக்குதுன்னு நம்புறோம். அந்த வகையில உங்ககிட்ட சொல்லிட்டு போன இத்தனை வருடங்கள் கழிச்சு வளர்ந்து இருந்துட்டு வர புராணங்கள் எப்படி சாதாரணமா விஷயமா இருக்கு? நீங்க இன்னைக்கு சொன்ன விஷயத்த அலுவலகம்
இல்ல இளைஞர்கள் அதை எப்படி புரிஞ்சுப்பாங்கன்னு இருக்கு இல்லையா? அவரு வேற நோக்கத்துக்காக சொல்றாருன்னு எடுத்துக்கிட்டாலும் கூட இளைஞர்கள் அதை தவறா புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஏதோ ஒரு இடத்துல
இளைஞர்கள் தவறா புரிஞ்சிட்டு இருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து காவல்துறை உள்ள உடலை என்ன அதை சண்டை போட்டு வந்துருக்கணும். போடலையே. தலைவர் தலைமையில் நடக்கிற அந்த ஆர்ப்பம் அந்த மாநாடு சிறப்பானதாக நடந்து முடியணும்னு எல்லாம் சொல்லாமே இந்த செய்தி கடைசி தொண்டை வரைக்கும் போய் சேர்ந்துச்சு இல்ல. உட்கார்ந்து இருந்தாங்கல்ல எல்லா இடத்துலயும். நீங்க சொல்லுங்க, கடற்கரையில ஒரு எல்இடி டிவி வச்சா போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஏன் மாநாடு பா மேடைக்கு வரணும், தலைவரை பார்க்கணும், பக்கத்துல போய் தொட்டு பார்க்கணும், போட்டோ எடுக்கணும்னு நினைக்கிற இந்த தொண்டை இல்ல, இந்த மாநாடு பிரமாண்டமா நடந்துட்டு இருக்கு, நம்ம இந்த எல்இடியில உட்காந்து பார்ப்போம் அப்படின்னு ஏன் உட்காரலாம்? நீங்க கொடுத்த தகவல் வந்து வேற மாதிரி போய் சேர்ந்திருந்ததுன்னா, டேய் நான் வன்னியன்டா, நீ எப்படி என்னை காப்பாத்து, நீ பண்ணுவ, நீ எப்படி நீ விட மாட்டேன்னு கேள்வி கேட்டிருப்பாங்க. அப்படி அப்படி கேட்க விடாம எல்லாத்தையும் ஒரு கட்டுக்குள்ள, அவர் வழக்கமா சொல்ற டீசல் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் அதுக்குள்ள கொண்டு வர, நீங்க இவ்வளவு பெரிய கூட்டத்தை அப்படி ஒரு ஒருத்த சொல்ல உங்களால உட்கார வைக்க முடியுங்களா? இல்ல உட்கார வைக்க முடியுமா?
விளக்கெல்லாம் அணைச்சிட்டு ட்ரோல் வீடியோ பார்க்க உட்காருனா இவ்வளவு பெரிய கூட்டத்துல எந்த வித சலசலப்பும் இல்லாம உட்கார்ந்து இருந்த அந்த நிமிஷத்தை நான் புல்லரிச்சு போய் பார்த்துட்டு இருக்கேன்.
விஜய் கட்சி ஆரம்பிச்சது உங்க தலைவரையும் உங்க கட்சியும் டிஸ்டர்ப் பண்ணிருக்கா?
யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கிட்டோம், நல்லது செய்யணுங்க மட்டும் எதிர்பார்க்கணும் எதிர்பார்க்கணும் அவ்வளவுதான்.
இல்ல நடிகர்கள் பின்னாடி போறீங்க, அடுக்குமொழி பேசுறவங்க பின்னாடி போறீங்க அப்படின்னு பேசுறாரு.
அதுல நம்மளுக்கு ஒரு கேள்வி இருக்குல்லங்க, ஐம்பது ஆண்டு காலம் அரசியல் நமக்கு என்னத்தை தந்திருக்கு, நம்ம நடிகர்கள் என்ன என்ன திட்டமிடுதலை தந்திருக்கிறார்கள்? காமராஜருக்கு அப்புறமோ கற்கன் ஏஸ் பண்ணமா இவங்களுக்கு அப்புறமோ, ஏன்னா நான் காமராஜரை மட்டும் சொன்னேன்னா அப்புறம் என்னையும் ஜாதிப்பீங்க. அதனால நான் எல்லாரையும் எல்லா நான் வந்து சாதியை கடந்து வாழ்ந்தவன், பட்டியல் மட்டும் சுயமரியாதை மண்ணில் இருந்தவன். நீங்க அதுக்குள்ள இருந்துட்டு பாமகவுக்குள்ள இருந்து நான் பேசுறேன்னா நீங்க பாமக மேல பூசுற சாதி சாதம் சாயம் பூரா நீங்க வலிய பூசுற சாயம்னு மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறேன். ஏன்னா பாமகவோட சிந்தனை வெளியே வரக்கூடாதுங்கிறதுக்கு திட்டம் பண்றீங்க. அப்போ இந்த தொடர்ச்சியா ஆஹ் கருணாநிதி, ஜெய எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள் இவங்க எல்லாம் உள்ள இருந்து வெளியே வருகிற பொழுது சித்தாந்தங்களோ கோட்பாடுகளோ இல்லாம வேற வழி இல்லாம என்ன வாய்ப்பு வந்ததோ இதை நகர்ந்து கொண்டு போயிட்டே இருந்திருக்கிறாங்கன்னு தான் நான் பாக்குறேன். நல்ல விஷயங்கள் நகர்ந்திருக்கு. ஜெயலலிதா பார்த்து நான் பிரமிச்சிருக்கிறேன், இரும்பு மனுஷியா இருக்கிறாங்க, இத்தனை ஆண்கள் எதிர்கொண்டிருக்கிறாங்க, இதெல்லாம் பார்க்கிறோம்.
அவங்களோடயும் பயணிச்சவங்க தானே பாமகவும்.
கூட்டணிகளா பயணிக்கிறதுங்கிறது வேற, எங்க கொள்கை நாங்க நினைச்ச கொள்கைகளை செயல்படுத்துறதுக்காக சில நேரம் சிலதை இழந்து போய் நிக்கிறோங்கிறது வேற. ஆனா நடிகர்களாக வந்தவங்க இந்த நாட்டுக்கான செய்திகளை தந்தாங்களான்னு தனிப்பட்ட திலகபாமாவுக்கே கேள்வி இருக்கு.
இல்ல இன்னைக்கு சமூக நீதி இடஒதுக்கீடு பத்தி பேசுறீங்க,
இப்படி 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 ஒரே ஒரு விஷயம் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லி முடிச்சேன். நீங்க கேட்கிற கேள்வி இருப்பாங்களே, ஆஹ் அண்ணாட்ட இருந்து எனக்கான முக்கியத்துவம் கிடைக்கலங்கிறதுக்காக கருணாநிதி வெளியே வர்றார், கருணாநிதிட்ட இருந்து தனக்கான முக்கியத்துவம் கிடைக்கலங்கிறதுக்காக எம்ஜிஆர் வெளியே வர்றார், எம்ஜிஆருக்குள்ள இருந்து தனக்கான தன் இருப்பு போகுதுங்கிறதுக்காக அங்க ஜெயலலிதா ஜானகி இவ்வளவு சண்டைகள் கடையில தான் அவங்க வெளியே வராங்க. ஆனா பாமக எப்படி வந்துச்சு? இந்த மக்களுக்காக உருவாங்க, தனக்கான இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்காக மருத்துவர் ஐயா உருவாங்க, பாமக அதுல இருந்து உருவாங்க. ஏன் இந்த ஒரு மக்கள் பூரா படிக்க முடியாம கிடக்குறான், சாராயத்துக்குள்ள கிடக்குறான், வெளியே வர முடியாம கிடக்குறான், வாய்ப்புகள் இல்லை. பெருந்தொகையில இருக்கிறதோட இந்த ஒரு அறைக்குள்ள நீங்க வந்து பத்து பேர் உட்காந்தோம்னா நம்ம சேர் போட்டு தொடங்கும், நூறு பேர் அடைப்பீங்க, ஆயிரம் பேர் அடைப்பீங்கன்னா ஒவ்வொருத்தரும் தன்னை காப்பாத்திக்க ஏதாவது செய்ய முயற்சிப்பான்ல. அப்போ டோட்டலா அவனோட உளவியலே பாதிக்கப்படும். அந்த பாதிப்புல இருந்தா மீட்டெடுக்கிற ஒரு பெரிய ஆஹ் உளவியல் புரட்சியில மருத்துவரையா செஞ்சிட்டு இருக்கிறாரு.
தனிப்பட்ட முறையில உங்களுக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லையா? ஏன்னா கடந்த காலங்களில் நடிகர்கள் அரசியலுக்கு வருவதை ராமதாசும் அன்புமணியும் கடுமையாக எதிர்த்தவர்கள் பேசியிருக்காங்க.
ஆமா,
இன்னைக்கு விஜய் மீதும் அந்த நிலைப்பாடு இருக்கான்னு கேட்கிறேன். அவர் நடிகர் என்பதால் எதிர்க்கிறாங்களா?
நடிகர் என்பதால எழுதிக்கிறாரு. ஆனா வெறும் சினிமா வெளிச்சத்துக்காக அவன் முன்னாடி போய் நிக்கிறீங்களே, அவங்க என்ன செய்யறாங்கிறத பார்த்துட்டு நம்ம அவங்க பின்னாடி போற.
அந்த அந்த இடத்த மட்டும் தான் கேள்வி எழுப்பும். நீங்க என்ன செய்யறாங்க, இல்ல அவங்க சிந்தனை என்னவா இருக்கு, அவங்க சிந்தனை என்ன இன்னொரு இருபது வருஷத்துக்கு, ரொம்ப குறைந்தபட்சம் இருபது வருஷத்துக்கு நகட்டிட்டு கொண்டு போகுமா, அதை தரக்கூடியதா இருக்கிறாங்களா, இதை மட்டும் பார்த்த பார்த்ததுக்கு மட்டும் அதை பார்த்து வெளியே வாங்க. திரை வெளிச்சத்துக்காக மதுரை ஏர்போர்ட்ல நீங்க ஏன் அப்படி போய் விழுந்து எல்லாத்தையும் உடைக்கணும்? நீங்க ஏன் போய் விழுந்து உடைக்கணும்? ஒரு தலைவனை பார்க்க போறீங்கன்னா ஒரு தலைவன் வந்து ராணுவ வீரன் மாதிரி நிற்கணும், அவன் முன்னாடி தொண்டர்கள் வந்து கட்டுப்பாடோட நிக்கணும். இன்னைக்கு ஒரு பதினஞ்சு லட்சம் மக்கள் இந்த மாநாட்டுக்கு வந்திருந்தாங்கன்னா அப்படி கூட்டம் மொத்தமும் நின்றுச்சு. யாருக்கும் திமுக மாநாட்டுல மாதிரி உட்காந்து ஓரத்தை சமைச்சு கிமைச்சு தனியும் ஜோரமா போடல. அவங்க சொந்தமா சாப்பாடு கட்டி வண்டி வாகனம் பிடிச்சு கிளம்பி வந்தான். புதுக்கோட்டையில இருந்து ஒரு ஐநூறு ஐநூத்தி பத்து குடும்பங்கள் உள்ள கிராமத்துல இருந்து இங்க கிளம்பி வராங்க. அவங்க தென்பகுதியில இருந்து வரவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இரவு கிளம்பி அவங்க வரணும். ரெண்டு வேளை சாப்பாடு தான் கட்டிட்டு வரணும், மூணாவது வேளை சாப்பாடு கையில கொண்டு வர முடியாது. பல சிக்கல்களை கடந்து எல்லாரும் வந்து சேர்றாங்க. இந்த மாநாடு மிக முக்கியமான மாநாடு, அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்தது. சாமானிய நம்புறா ஊடகங்களுக்கு மட்டும்தான் நம்பிக்கை வர மாட்டேங்குது. உட்கார்ந்து பேசுறவங்களுக்கும் நடந்து பேசுறவங்களுக்கும் இல்ல இல்ல அப்பப்போ ஊருக்குள்ள இருந்து நான் தான் இன்னார் மகள்னு முளைச்சு வர்றவங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது.
மாநாட்டு மேடையில பார்க்கும்போது அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதா தெரியுது.
அன்புமணி மக மகள்களுக்கும் குடும்பத்தினருக்கும் அங்க என்ன ஆஹ் பத்து பவுன் தங்கமும் எதுவும் மாத்தி கொடுத்தாங்களா? வேலை பார்த்தாங்க. அந்த இடத்துல விட்டா அந்த இடத்த கூட்டுறதுக்கும் பருக்கிறதுக்கும் இந்த இடத்த இதுதான் வரணும், இது திட்டமிடணும், இங்க வந்து இந்த மாநாடு சுமூகமா நடக்கணும். ஒண்ணும் இல்ல, வெயில் குடிக்க ஒருத்தருக்கும் தண்ணி இல்லாம போயிருக்க கூடாது, அல்லது ஒரு அவசரத்துக்கு போறதுக்கு டாய்லெட்ஸ் இத்தனை ஃபெசிலிட்டி வேணுங்கிறத முதற்கொண்டு திட்டமிட்டோம். அந்த திட்டமிடலை செயல்படுத்துறதுக்கு தலைவர் கூப்பிட்ட நேரத்துல அவங்க இது தலைவருக்கு மிகப்பெரிய சவால்ங்கிறனால அத்தனை பேரும் கூட சேர்ந்து இணைஞ்சு வேலை பார்த்தாங்க.
இந்த கட்சியில யாரும் இல்லையா செய்யறதுக்கு? இல்ல கட்சிக்காரங்களை முன்னிறுத்தலாமே.
ஏன் இல்ல, கட்சிக்காரங்க வேலை செஞ்சவங்க தான் மேடையில உட்கார வச்சிருந்தாரு. உங்க கண்ணுக்கு அது தெரியல, உங்க கண்ணுக்கு வந்து தலைவரோட மகள்கள் மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியுது. கட்சி அந்த பகுதியை சேர்ந்த கே ஏழ்மையத்துக்கு முன் வரிசையில தலைவர் உட்கார வச்சிருந்தாரு.
இல்ல இந்த குற்றச்சாட்டு
ஏன்னா நீங்க உங்க உங்க கவனத்துல ஒரு பிரபலமாகாத ஆளு.
இல்ல ஊடகங்கள் இந்த கேள்வி கேட்கல.
ஆனா
உங்க கட்சியினர் கொண்டாடக்கூடிய திரு ஜே குரு அவர்களுடைய குடும்பத்தினரே இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
அவங்க குடும்பத்தினர் எங்க இருந்து வராங்க? அவங்க திமுக ஸ்டாலின் போய் மாலை போட்டுட்டு வர்றாங்க. அவங்க அப்படித்தான் கேட்பாங்க. அவங்க என்ன எதிர்பார்ப்புல இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த ஒட்டுமொத்த கூட்டமும் குரு அவர்களுடைய படத்தை போட்ட உடனே அவ்வளவு கொண்டாடிச்சு. குரு அப்படிங்கிறதுக்காக மட்டும் கொண்டாட, இன்னமும் பாமக ஒவ்வொரு மேடையிலும் குரு அவரை பேசுகிறது, அவரன் வழிவிட்டு நடக்கிறதுங்கிறதுனால அது கொண்டாடுச்சு.
ஒண்ணு அதனால கொண்டாடிச்சு. அது அது தெரியாம அவங்க பேசிட்டு இருக்காங்க.
அவங்க ஒவ்வொரு முறையுமே
உழைத்தவர்கள் யார் இந்த மேடையில? இந்த மேடையில வேற மாநிலங்கள்ல இருந்து வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த முக்கிய பிரதிநிதிகள் வராங்க. இந்த மேடையில வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த இங்க ஆளுமையா இருக்கிற எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் மேடையில உட்காராங்க. முன்னாள் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் மேடை உட்காராங்க. மேல இந்த இந்த சமுதாயத்தை சேர்ந்த மகளிர் அமைப்பை சேர்ந்தவங்க மேடையில உட்கார்றாங்க. இன்னும் சொல்ல போனா ஊடக வெளிச்சம் இல்லாத ஆட்கள் தான் அத்தனை பேரும் மேடையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. இத்தனை பேரை உட்கார வச்சிருக்கிறாங்கிறதெல்லாம் உங்களுக்கு கேள்வி இல்ல. இவங்க ஏன் வேலை என்ன வேலை பார்த்தாங்கிறது நம்மளுக்கு பேச்சு இல்லை. ஏன் அவங்க முன்னுரிமை பெற்றாங்கிற மாதிரியான கேள்வியை கொண்டு போறது வந்து சரியில்லையே.
அப்படி தனிப்பட்ட முறையில யாருக்கும் அங்க முக்கியத்துவம் கொடுக்கப்படலையா?
என்ன முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதுன்னு எனக்கு சொல்லுங்க.
ஒரு முன் வரிசையில உட்கார வைக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் கட்சிக்காரங்களுக்கு.
முன் வரிசையில முன் வரிசையில யாரை உட்கார வச்சிருக்கணும்? குருவோட மகளை கூப்பிட்டா வந்திருப்பாங்களா?
ஏன் அவங்கள அழைக்கல? இப்ப உங்களோட மாற்று கருத்து இருக்கக்கூடிய பல தலைவர்களை நீங்க அழைக்கிறீங்க. உங்க கட்சியிலிருந்து வெளியேறி வேறொரு கட்சி நடத்துறவரை அழைச்சிருக்கீங்க.
உம் இல்ல இல்ல அவங்க பாருங்க, வேற எவரும் அழைச்சிருக்கிறதுனா அவங்க அந்தந்த சமுதாயத்துக்கும் அரசியலுக்கும் பங்காற்றிட்டு இருக்கிறாங்க. இவங்க அப்பப்போ எப்பயாவது பாமக வயிறதுக்கு மட்டும் தானே வராங்க. அவங்க ஏதாவது முக்கியமான மக்கள் பணி ஆற்றிட்டு உங்களையும் அழைக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம். ஒரே ஒரு விஷயம் தாங்க, மக்கள் பணியாற்றுபவர்கள் பாமகவை மேடையேறுவார்கள், அவ்வளவுதான்.
அடுத்த கட்டம் என்ன? இவ்வளவு பெரிய கூட்டம், மாநாடு எல்லாம் நடத்தி முடிச்சிட்டீங்க. கூட்டணி கணக்கு தானா இல்ல தனித்து பயணமா?
முதல்ல எப்பயுமே பாமக தன்னை வலுப்படுத்திக் கொள்வதற்கும் மக்கள் பணியாற்றுவதற்கும் தன்னை தயார்படுத்திக்கிட்டே இருக்கிறதா. இன்னைக்கு வந்து முழுமையா இருபது வருஷத்துக்கு முன்னாடியான அரசியல் இல்லை. இன்னும் சொல்ல போனா திமுகவே சந்திக்காத அரசியல் இன்னும் ஒரு வருகிற எலெக்ஷன்ல சந்திக்க வேண்டி இருக்கும். நீங்க என்ன திட்டமிடல் வச்சிருந்தாலும் அதெல்லாம் காலியாக போற ஒரு தேர்தலாகவும் இந்த தேர்தல் அமையும்.
இருநூத்தி முப்பத்தி நாலும் ஜெயிச்சாலும் ஆச்சரியம் இல்லைன்றார் முதலமைச்சர்.
உண்மையா? அவர் அப்படிதானே சொல்லி ஆகணும், அவர் அப்படிதானே சொல்லி ஆகணும். அவங்க அப்படி சொல்றதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் எல்லா கட்சிகளையும் பலவீனப்படுத்துறதுக்கான வேலைகளை மட்டுமே தனித்தா செய்து தொடங்கியிருக்கிறாங்க. எல்லா ஊடகங்களையும் கைப்பற்றுற வேலைகளையும் அவங்க செய்துட்டே தான் இருக்காங்க. அது ஒரு பக்கம் அவர் சந்தோஷப்பட்டுக்கிட்டார். அவர் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை ஜெயிச்ச பிறகாவது இன்னைக்கு மக்களுக்கு நான் தர்றேன்னு சொன்ன கல்வி கடனை ரத்து பண்ணுவாரா? போன தேர்தலே அறிவிச்சார்ல, டாஸ்மாக் கடை வந்தோடனே முதல் கையெழுத்து போடுவேன்னாரா, அதை செய்வாரா? இல்ல மாநில சுயாட்சியை மீட்டுட்டு வருவேன்னு சொன்னாரே, அதை செய்வாரா? நீட்டு கொண்டு வருவேன்னு சொன்னாரே, அதை செய்வாரா? இருநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிச்ச பிறகு செய்வாரா? நீங்க கொடுத்த வாக்குறுதியை நீங்க ஆட்சியில இருக்கும் போதே உங்களால செய்ய முடியல. நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை நீங்க கேட்டு என்ன செய்ய போறீங்க? கூட்டணி கணக்குகளை பத்தி பொதுவா நாங்க எப்பயுமே யோசிக்கிறது இல்லை. அது வந்து எப்பயுமே தலைவர் நிறுவ நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா கையில தான் இருக்கு. அண்டு ஒண்ணு அது நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறும். தேர்தல் நெருக்கடி வரைக்கும் உங்களுக்கு வந்து வேற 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 திட்டங்களும் வேற வேற சிந்தனைகளும் ஓடும். அதை பத்தி நம்ம கவலைப்பட இல்லை. ஆனா எங்களோட எங்களுடைய களப்பணி என்பது எங்களுக்கு தலைவர் கொடுக்கறது முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மக்களை நோக்கி மக்கள் பணியை கையில எடுத்து போறது மட்டும்தான். அதுக்கு எந்தெந்த பகுதியில போறோம் நாங்க வலுப்படுத்த தொடங்குறோம். முக்கியமா பெண்களை எவ்வளவு தூரம் ஒருங்கிணைக்க போறோம். ஏன்னா பெண்கள் மத்தியில இருந்துதான் இந்த வாக்குகள் வேற களம் மாறுறதே நிகழுது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் தேர்தல்ல அவங்க மட்டும்தான் டார்கெட்டட் ஆடியன்ஸ் ஆயிடுறாங்க.
உரிமை தொகை, விடியல் பயணம்லாம் கொடுத்துருக்காங்களே.
ஆமா, எல்லாம் கொடுக்குறாங்க. ஆஹ் ஆனா விடியல் பயணம் வந்து எங்க பேருந்தே மண்டையில விழுந்துரும் போலயே இருக்கே. அவங்க ஒவ்வொருத்தரும் தன்னுடைய சுய காலில் சுயமரியாதையோட நிக்கிறதுக்கான வாழ்வியலை தர்றதுதான் ஒரு அரசோட நோக்கமா இருக்கணுமே ஒழிய, இலவசமா நான் கொடுத்தேன் நான் கொடுத்தேன்னு சொல்றதுல என்ன பெருமை இருக்க போகுது? அதைத்தான் நான் நீங்க எந்த எதை தரலாம்னா அவனுடைய கல்வி வேலை வாய்ப்புக்கான வாய்ப்புகளைத்தான் நீங்க சரியா அவங்களுக்கு பங்கிட்டு பண்ண தரணுமே ஒழிய, மித்த விஷயங்களை அவங்க அவங்க வாழ்க்கையில உருவாக்கி கொள்றதுக்கான இடம் ஒண்ணு. இன்னைக்கு அது காலி ஆயிட்டே இருக்கு. எல்லா இடத்துலயும் படித்த மாணவனுக்கு எங்கேயுமே வேலைகள் இல்லை, படிக்கிறவனுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் குறைஞ்சிக்கிட்டே போகுது, படிக்கிறதுக்கான செலவுகள் கூடிக்கிட்டே போகுது. இதுக்கிடையில அவனுடைய வாழ்வாதாரங்கிறது கடைசியில எங்க முடியுது? டாஸ்மாக் கடையில போய் முடியுது. சரி, இவ்வளவு நாளும் சொன்னீங்க டாஸ்மாக் கடையினால அரசாங்கம் சம்பாதிக்குது, அரசாங்கம். நீங்க கேட்டா இடி எடுக்கப்புறம் அரசாங்கம் கூட அதுலயும் நட்டமா போகுது, அதுலயும் ஏமாத்திட்டாங்க. அப்ப எங்க எங்க உடம்ப, இங்க இருக்கிற ஒவ்வொரு உழைப்பாளியோட உடம்ப திங்குற டாஸ்மாக கொடுத்து நீ சம்பாதிக்கிற காசு யாரு பாக்கெட்டுக்கு போய் சேருங்கிற கேள்வி. இன்னொரு பக்கம் ஒரே ஒரு விஷயம், பொள்ளாச்சி சம்பவம் இன்னைக்கு தீர்ப்பு வருது. எனக்கு உண்மையிலேயே கோவம் கோவம்னா அதை வச்சுட்டு ரெண்டு கட்சிகளும் ஒவ்வொருத்தரும் இது நான் தான் செஞ்சேன், நான் எதுல நீங்க கிரெடிட் எடுக்கணும், எதுல ஸ்டிக்கர் ஓட்டணும் கூட யா யோசிக்க மாட்டீங்க. ஒரு பெண்கள் வந்து வன்முறைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள், அவங்க இவ்வளவு எதிர்ப்பையும் தாண்டி உள்ள போய் வழக்கு கொடுத்திருக்கிறாங்க. இதுல நான் ஏன் ஆட்சி காலத்தான் கேஸ் போட்டேன், ஏன் என்னாலதான் தீர்ப்பு வந்துச்சுன்னு எப்படி எப்படி அடிச்சுக்குவீங்க? இது எப்படி அடிச்சுக்கிடுவீங்க? உள்ள குற்றவாளிகள் எல்லாம் எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க. அது அதுல நீங்க எப்படி என்ன கட்சி என்ன சாதியை சேர்ந்தவன் ஏன் பாக்குறீங்க? குற்றவாளி குற்றவாளி, அவன் அவன் எந்த தருணத்திலையும் அவன் அது தண்டனைக்குரியவன். இன்னொன்னு தெரிஞ்சே திரும்ப திரும்ப அந்த தண்டனை நிகழுது, ஒரு பெண் வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலை உருவாகுது அப்படிங்கும்போது வேற கொலை குற்றங்களோ அந்த விஷயங்களோ கூட உங்களுக்கு நாங்க வந்து சாட்சியங்களை கொண்டு வந்து நிறுத்திட முடியும். பெண்ணுக்கு எதிரான குற்றங்களுக்கு சாட்சியங்களும் கொண்டு வர முடியாது. இதுக்கிடையில ஒரு பெண் இவ்வளவையும் தாண்டி அவ சாட்சியம் சொல்ல வந்தா கூட அவளுக்கு எதிரான குற்றமா அது பார்க்கப்படுகிற சமூகத்துல ஒரு பெண் வெளியே வந்து முதல்ல கொடுத்துருக்கான். அந்த பெண்ணுக்கான கிரெடிட்டை கூட நீங்க போக விட மாட்டீங்க. ரெண்டு பேரும் நேத்து இருந்து எனக்கானது எனக்கானது இவர் ஸ்டிக்கர் ஓட்டுறாரு, சிபிஐக்கு மாத்தினாலதான் அப்படின்னு. அப்போ முதலமைச்சர் கைவசம் இருக்கிற காவல்துறை மேல முதலமைச்சருக்கே நம்பிக்கை இல்லையா? அவங்களால கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்றாங்களா? வேங்கை வயல், கள்ளக்குறிச்சி சம்பவம் இப்படின்னு எங்களுக்கு போய் போய்கிட்டே இருக்குது. இதுக்கிடையில இதை நோக்கி பயணிக்கிறதுக்கு எங்களுக்கு நேரம் பத்தலை, இதை யோசிக்கிறதுக்கே. இதுல அதுக்கப்புறம் தான் இந்த மக்களுக்கோட பயணத்துக்கு பிறகுதான் நாங்க இந்த கூட்டணி இந்த விஷயங்களை, தேர்தலை நோக்கிய விஷயங்களை அதுக்கப்புறம் தான் நினைக்கிறோம். ஆனா சில இயக்கங்கள் என்ன செய்யணும்னா கடை இப்பயே தேர்தலுக்கு தயாரா முடிச்சுட்டாங்க, எங்கெங்க பணம் போய் சேரணுமோ கொண்டு போய் சேர்த்து முடிச்சுட்டாங்க. அதனால அவங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் நாங்க ஜெயிச்சிருவோம்னு சொல்றாங்க. நாமளும் கேட்டுட்டு இருக்கோம், பார்ப்போம் மக்கள் என்ன பதில் அளிக்கிறாங்க.
நன்றி மேம்.
நன்றி.